அடிப்பாவி, எப்பவும் ஏதாவது ஒரு சௌகரியத்துக்கு தான் வரா. அது வேணும் இது வேணும் அது கொடுங்க இது கொடுங்கன்னுட்டு. என்னதான் மனுஷியோ, இதுல என்ன 1008 குறை வேற சொல்றா. இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படி என்னதான் கேக்குறான்னு பாப்போம்.
அம்மா, என் பையனுக்கு காலேஜுக்கு டொனேஷன் கட்டணும். நல்ல காலேஜ்மா, அதான் சரி விட வேணாமேன்னு பார்க்குறேன். அண்ணா கிட்ட ஏதாவது பணம் இருக்குமான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தம்மா.
சரிம்மா, எவ்வளவு வேணும் சொல்லு, நான் அண்ணன் வந்தா சொல்றேன்.
7 லட்சம் கட்டணும்மா. நான் உருட்டி பரட்டி ஒரு 2 லட்சம் சேர்த்துட்டேன். சரி அண்ணன் கிட்ட ஒரு 5 லட்சம் இருந்தால் வாங்கி கட்டிடலான்னு தான் கேட்கலான்னு வந்தேன்.
பின்னாடி மரத்துல காய்க்குது 5 லட்சம் எடுத்து கொடுப்பா. அம்மையும் அண்ணனும் பறிச்சு கொண்டு போ. என்னம்மா இவ்வளவு பணம் அதிகமா சொல்றியே, அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு.
என்னம்மா இப்படி பிரிச்சு பார்த்து சொல்ற? உன் பேரனுக்காக தானம்மா கேட்க வந்தேன். ஏம்மா நீ இப்படி பேசுற? யார் வீடோ மாதிரி பேசுறியம்மா.
5 லட்சங்கிறது பெரிய தொகை இல்லம்மா, அதனாலதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு. அவனாலே ஏற்பாடு பண்ண முடியுமா முடியாதான்னு நம்மளே யோசிக்கணும் இல்லையா? அதுவும் இல்லாம அவன் இப்ப கொஞ்சம் சிரமத்துல தானமா இருக்கான். அவன் பிள்ளைங்களும் படிக்குதுங்க, வீடும் இங்க இப்பதான் கட்டியிருக்கான். அதாம்மா யோசிச்சுட்டு இருக்கேன் எப்படி கேக்குறது என்னன்னு.
சரிம்மா சரி, நீ ஒன்றும் கேட்க வேண்டாம். அண்ணன் சிரமத்தில் இருந்தா எதுக்கு கேட்கணும்? என் புள்ள படிச்சா என்ன, படிக்கலன்னா என்ன? விடு, நான் பார்த்துக்கிறேன் என் கஷ்டத்தை. படிக்காட்டி எங்கேயாவது வேலைக்கு கூட அனுப்பிக்கிறேன். என்ன இருக்கு என் நேரம். அவள் கொஞ்சம் நல்லதாக மார்க் எடுத்து நல்லா மார்க் காலேஜ் போயிருந்தா நான் இப்படி எங்கள் அம்மா கிட்டேயே பேச்சு கேட்க வேண்டி வருமா? சரிம்மா, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
ஐயோ ஏம்மா அழுவுற, ஏன் இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? என் பேரை படிக்க கூடாதுன்னு நாங்க நினைப்போமா? ஏம்மா நீ இப்படி நினைக்கிற? சரி விடு, நான் அண்ணனை கேக்குறேன், அதுக்கெல்லாம் அழாத.
இல்லைம்மா வேண்டாம். உனக்கே இவ்வளோ சங்கடமாக இருந்தா அண்ணனுக்கும் அப்படிதான் இருக்கும். இன்னும் அன்னைக்கு கேட்கவே வேண்டாம். அதனால நீ ஒன்றும் கேட்க தேவையில்லைம்மா. நான் போகிறேம்மா வீட்டுக்கு, நீ கேட்க வேண்டாம்.
போறேன் போறேங்கிற போகவே மாட்டேங்கிறா, சும்மாவே இருந்து சீன் தான் போட்டுட்டே இருக்கா. இவ்வளவு பணம் கேட்டா யாரால திடீர்னு புரட்டி கொடுக்க முடியுமா? எங்களுக்கெல்லாம் புள்ள கட்டி இல்லையா? இவ புள்ளைய படிக்க வச்சா நாங்க புள்ளைய எப்படி படிக்க வைக்கிறதா? அவ்வளவு லட்சம் கொடுத்து என்னதான் சொல்றதப்போ. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த மாமியா கிழவி என்ன சொல்லுதுன்னு பாப்போம், அப்புறம் பேசிப்போம். அட ஏம்மா நீ இப்படி வருத்தப்படுற? அழாதம்மா, நீ அழுத எனக்கு என்னமோ போல இருக்குல்ல. நான் என்ன கேட்க மாட்டேன் தர மாட்டேன்னு சொன்னேன். அண்ணனால ஏற்பாடு பண்ண முடியுமோ முடியாதோன்னு தானே சொன்னேன். அதுக்கு போய் இப்படி வருத்தப்பட்டு கோச்சிக்கிட்டா நாங்க என்ன பண்றது சொல்லு? உனக்கு நாங்க என்ன வேணும்னாலும் செய்வோம் தானே நினைக்கிறோம், செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமா சொல்லு? அண்ணன் தீபாவளி சீரு பொங்க சீரு எது வந்தாலும் அன்னைக்கு தெரிஞ்ச 1000 கொடுத்தா தெரியாம 5000 கொடுக்குறான். நீ என்னடா அண்ணா இப்படி சொல்றியேம்மா? நீ போன தடவை வந்தப்போ ரெட்டவாடை சங்கிலி வேணும்னு கேட்ட, என்ன அடம் பிடிக்கிறா நம்ம புள்ளன்னு சொல்லி ரெட்டவாடை சங்கிலி மட்டுமா கொடுத்தேன், வலையில சேர்த்து கொடுத்தேனேம்மா. எங்களை போய் நீ இப்படி நினைக்கிறியே, நீ ஒன்னா கேட்டா நாங்க ரெண்டா கொடுக்குறவங்க. அப்படி இருக்கும் பொழுது எங்க கிட்ட கோச்சிக்கிட்டா எப்படிமா? இவ்வளவு நடக்குது இந்த வீட்டுல எனக்கு தெரியாம? இருக்கட்டும் இருக்கட்டும், அந்த மனுஷன் வரட்டும், இன்னைக்கு பேசிக்கிறேன். அம்மா அழாதன்னு சொல்றல, முதல்ல அழுகை நிறுத்து. 5 லட்சம் என்ன 10 லட்சம்னாலும் நீ கேட்ட அண்ணன் கொடுப்பான், நான் கொடுன்னு சொல்றேன், நீ கவலைப்படாத. உனக்கு இல்லாத உரிமையா? உனக்கு இல்லாத உரிமை இங்க வேற யாருக்கும் இல்ல.
சரிம்மா, நான் அண்ணன் வந்தப்புறம் கேட்டுட்டே போகிறேன்.
இருமா தங்கமா இரு, உன்னை எத்தனை நாள் இருந்தாலும் உன்னை யார் கேப்பா? உன் வீடுடா, நீ இரு. இதோ வரேன்.
கொடுப்பீங்க அத்தை, கொடுப்பீங்க. ஏன் கொடுக்க மாட்டீங்க? 5 லட்சத்துக்கு 10 லட்சம் இல்ல, 50 லட்சம் கூட கொடுங்க. நான் தான் இங்க ஏமாளி ஒருத்தி இருக்கேனே, நீங்க எல்லாம் கொடுக்கலாம், கொடுங்க. ஆமா, என் மகளுக்கு நான் கொடுப்பேன், அதையே நீ கேக்குற? நான் இந்த வீட்டு மருமக, என் நான் கேட்காம வேற யார் கேப்பா? என் வீட்டுக்காரர் பணத்தை தானே எடுத்து கொடுக்கணும்னு பாக்குறீங்க, அப்ப நான் கேட்பேன்.
அண்ணி கொஞ்சம் பார்த்து பேசுங்க. எங்க அம்மாவுக்கு அவர் முதல்ல புள்ள, அப்புறம் எனக்கு அண்ணன், அப்புறமா தான் அவர் உங்களுக்கு புருஷன்.
நீ முதல்ல வாயை மூடு. உன்கிட்ட நான் எதுவும் பேசல, நான் என் மாமியார் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். பணம் கொடுக்கணும்னு சொன்னது என் வீட்டுக்காரர், அதனால நான் கேட்பேன். அவர் கடன் பட்டா என் பிள்ளைங்களுக்கு எனக்கு தான் கஷ்டம். அத என் புள்ள பாத்துப்பா, உனக்கு தேவையில்லாத வேலை. உன் வேலை என்னமோ அதை மட்டும் போய் பாரு. போய் சமைக்கிற வேலை இருந்தா பாரு. என் பொண்ணு வந்திருக்கா, போ போ. வரட்டும் வரட்டும், உங்க புள்ளையே வரட்டும், இன்னைக்கு பாத்துக்கிறேன்.
ஏதோ சண்டை போல இருக்கே. சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். நம்ம இங்க நின்னா தேவையில்லாத பேச்சு தான் வரும். அக்கா சாந்தி அக்கா வா, தண்ணி வருது, வா புடிச்சிட்டு வந்துருவோம். உன்னை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா? அதோ இருவழி, நான் வந்துடுறேன். என் வீட்டுக்காரர் வரட்டும், இன்னைக்கு நான் பேசிக்கிறேன் ரெண்டுத்துல ஒண்ணு. அட, ஆள் யாருமே இல்ல, குடத்தை மட்டும் வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. சரி, கொஞ்ச நேரம் பாப்போம். எவ்வளவு நேரம் இவங்களுக்காக காத்திருக்க முடியும்? கொஞ்ச நேரம் மட்டும் பார்த்துட்டு புடிச்சிட்டு போக வேண்டியதா. என்ன உத்தரா சார், தண்ணி பிடிக்காம நின்னுட்டு இருக்க? தண்ணி பிடிக்கலான்னு தான் வந்தேன். யாரோ குடத்தை வச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போயிருக்காங்க. சரி, பக்கத்துலயே ஆள் இருக்காங்களான்னு பார்த்தா அதுவும் இல்ல. என்ன பண்றதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். நான் வந்தே 10 நிமிஷம் ஆகுது. குடத்தை எடுத்து பக்கத்துல வச்சுட்டு நம்ம பிடிச்சிட்டு போவோம் வா. சரி வா, ஆள் இல்லாதப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க வரத்துக்காக தண்ணி நிக்கிற வரைக்கும் காத்துட்டா இருப்போம். நம்ம பிடிச்சிட்டு போலாம் வா. ஏய், யாரடி அவ? என் வீட்டு குடத்தை தள்ளிட்டு அவ குடத்துல தண்ணி பிடிக்கிறவ? இதோ வரேன் இரு. என்ன ரூபினி நீ இப்படி பேசிட்டு இருக்க? நீ குடத்தை அப்படியே போட்டுட்டு போனா நாங்க எவ்வளவு நேரம் நிக்க முடியும்? அதனாலதான் பிடிச்சோம். நீ வர வரைக்கும் நாங்க என்ன காத்துக்கிட்டா இருப்போம்? நீ இருந்து தண்ணி பிடிச்சா அது வேற. எதுக்கு போய் இப்படி பேசிட்டு இருக்கியே? அவதான் குடத்தை முதல்ல வச்சுட்டு போயிருக்கால, அப்புறம் அவ பிடிக்காம நீங்க எப்படி பிடிக்கலாம்? அவ எதை என்ன கூப்பிடலாங்கிறதுக்காக இங்க இருக்கிற வீட்டுக்கு வந்தா, அதுக்குள்ள எவ்வளவு நேரம் ஆயிடுச்சுன்னு நீங்க தண்ணி பிடிக்கிறீங்க? அவ குடத்துல தண்ணி பிடிச்சி எடுத்து வச்சுட்டாவது நீங்க பிடிச்சிருக்கணும். தூக்கி தூரம் போட்டுட்டா எப்படி? ஏன் குடத்தை எதுக்கு எடுத்து தூக்கி வீசுன? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? மரியாதையா உன் குடத்தை தூக்கி போடு. என் குடத்தை வை, தண்ணி பிடிக்கணும் நானு. குடத்தை கொண்டு வந்து வச்சவ தண்ணியை பிடிச்சிக்கிட்டு போக வேண்டியது தானே? நீ குடத்தை வச்சுட்டு நீ பாட்டுக்கு போயிட்டேன்னா நாங்க என்ன உனக்காக காத்துக்கிட்டா இருப்போம்? அப்படி என்ன இருக்குது எங்களுக்கு? வீட்டுல வேலை இல்லையா? நான் போய் சமைக்க வேண்டாமா? என் பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டாமா? நீ வச்சுட்டு போனா நாங்க எவ்வளவு நேரம் நிப்போம்? நல்லா நியாயமா தான் பேசுறமா நீ. உன் குடத்துக்கு தண்ணி பிடிச்சி எடுத்து வைக்கிறதுக்கு நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரியா? நீ வந்தவ புடிச்சிட்டு போக வேண்டியது தானே? குடத்தை, குண்டான, சட்டிய, பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து நீங்க வச்ச நாங்க என்ன பண்றதா? என்னமோ ஆள் நீ நின்னு புடிச்சிட்டு இருக்கப்ப எடுத்துட்டு புடிச்ச மாதிரி கத்துற. ஓ, நீ அப்படி வேற பண்ணுவியோ? எங்க இப்போ எடு குடத்தை, குடத்தை எடு. நான் தான் முதல்ல வந்தேன், நான் தான் முதல்ல பிடிப்பேன். அப்புறம் எல்லாரும் பிடிச்சிக்கங்க.
குடத்தெல்லாம் எடுக்க முடியாது, நான் தான் முதல்ல வந்தேன். குடத்துக்கெல்லாம் மரியாதை கிடையாது. ஆள் வந்து நின்னது நான் தான் முதல்ல. அதனால நான் பிடிச்சி எடுத்துட்டு போறேன். அப்புறம் நீங்க யாராவது பிடிச்சுக்கோங்க. இப்போ குடத்தை எடுப்பியா மாட்டியா? என்ன சொல்ற கடைசியா? அதெல்லாம் எடுக்க முடியாது, உன்னால முடிஞ்சதை பாத்துக்க. என்னாச்சு மரகதம்? என்ன பஞ்சாயத்துங்க? அது ஏங்க கேக்குற? ருக்மணி குடத்தை வச்சுட்டு போயிட்டு இருக்கிறா. நானும் ஒத்தராசாவும் வந்தோம். நான் வர முன்னாடியே ஒத்தராசா நின்று காத்துட்டு இருந்திருக்கா. சரி எவ்வளவு நேரம் பாப்போம்னு தண்ணி பிடிக்கலான்னு வந்து குடத்தை எடுத்து வச்சுட்டு அவ பிடிச்சா. உடனே ஏன் பிடிச்சிங்க, ஏன் குடத்துல தண்ணி பிடிச்சி வச்சுட்டு தானே பிடிக்கிறோம், இல்லைனாலும் நீங்க காத்திருக்க வேண்டியது தானே அப்படின்னு சண்டை போடுறா. குடத்தை எடுக்க சொல்லி சண்டைக்கா. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ரெண்டு பேரும் கேட்கல. நீ வந்திருக்க, நீ சொல்லி பாருக்கா. எம்மோ யாரு நினைச்சாங்க குடத்தை வைப்பாங்களா தண்ணி பிடிக்க மாட்டாங்களா? யாரும் பிடிக்கவும் கூடாதான். இவங்க கிட்டதான் வந்து கத்துக்கணும் போல. போனா போகுது போனா போகுதுன்னு பார்த்தா ஏன் குடத்தையே தள்ளி விடுறான். ஏய் ஒழுங்கா குடத்தை வேற வாங்கி கொடுக்குற எனக்கு, இல்ல இடுப்பு உடைச்சதோட சேர்த்து கையை காலையும் சேர்த்து உடைச்சு விட்டுடுவேன். ஏன் குடத்தையே எட்டி உதப்பியோ பாரு, புது குடம் நெளிஞ்சே போச்சு. உன்னெல்லாம் இதோட கூட விடக்கூடாது. உன்ன ஒத்தரோசா இதோட விட்டுடுமா, ஏன் இன்னும் கோவமாவே இருக்க? தண்ணி புடி, தண்ணி வீணா போகுது பாரு. இல்ல எனக்கு கோவம் தனியாவே இல்ல. ஏய் ஏன் கடத்தையா உடைக்கிற? இரு இன்னைக்கு உன்ன.
ஒத்தராசா விடு, நீ கொடுத்த குடுல அவ ஓன அழுதுட்டு கிடக்குறா. அவ பேச்சுக்கு ஏன் போற? நீ தண்ணி புடி, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
வாடி ஓடிடுவோம். எங்க இருந்தடி ஓடுறது? என்னால எந்திரிக்கவே முடியலடி. இவ அடிச்சே இடுப்பையே உடைச்சிட்டா போலடி. அடி பாவி, என் இடுப்பையே உடைச்சிட்டாளே அம்மா. இருடி, அவங்க பிடிச்ச அப்புறம் நான் தண்ணி பிடிச்சிக்கிட்டு வரேன், அப்புறம் போவோம். கொஞ்ச நேரம் நில்லுடி. அடி போடி, தண்ணியும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் வீடு போய் சேர்ந்தா போதும். நான் வரேன்டி ஆத்தா. நீ வேணும்னா அதுங்கிட்ட ரெண்டு அடி வாங்கிக்கிட்டு நில்லு, நான் வேணா நிக்க மாட்டேன். நான் போறேன்டாமா. அடியா என்னால முடியாதுப்பா, நான் போறேன். ஒத்தரோசா கொடுத்த கொடுக்கு ரெண்டும் ஓடியே போச்சு. இதுங்க அட்டகாசம் ரொம்ப நாளா தான் இருந்தது. இன்னைக்கு என்னமோ இவ கையில விழுந்தாளுங்க. இவ பேச்சுக்கு வந்து கூட ஒரு ஆள் திரும்பி அமைதியா போயிட முடியுமா? இவளை பத்தி தெரியாம வந்து நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு போறாங்க. தேவைதான் இதுங்களுக்கு.
அது என்னமோ உண்மைதாக்கா. நம்ம ஒத்தரேசா பேச்சுக்கு ஒருத்தர் வர முடியுமா என்ன? அவ யாரு, எப்பேற்பட்டவ, எவ்வளவு பெரிய ரவுடி, நமக்கு தானே தெரியும். இதுங்களுக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு.